எருசலேமில் இதுவரை வாழ்க்கையில் கண்டிராத ஒரு பயங்கரமான தீ விபத்து வருவதற்கு காரணம் என்ன? இது குறித்து இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறோம். இது களையெடுப்பு செய்தியில் ஒரு மிக மிக முக்கியமான காரியம். இது வெளிப்படையாக பேச ஆரம்பித்தா தமிழ்நாட்டு ஊழியர்கள் கூட பாதிக்கப்படுவார்கள். அதை குறித்து நம்ம இன்னொரு செய்தியில் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம அந்த எருசலேமின் தீ விபத்துகளுடைய பின்னணியை குறித்து நம்ம ஆராய போகிறோம். அதனுடைய காரணம் என்னவென்றால், நல்லா கவனிக்க வேண்டும். எருசலேமில் இஸ்ரேல் தேசம் என்பது 1900 வருடங்கள், இல்லை என்றால் 1850 வருடங்கள் பூமியிலே இல்லாமல் போனதான ஒரு தேசம். அந்த தேசம் இன்று ஒரு பெரிய தேசமாக, பெரிய வல்லரசாக, அளவில் அல்ல ஞானத்தில் வளர்ந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த பொருளாதார செழிப்பு அவர்களுக்கு வருவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, அவர்கள் தெய்வத்திற்கு விரோதமாக செய்த மிக முக்கியமான ஒரு வஞ்சனையான சதிவேலை தான் அது. என்னவென்று கேட்டால், எருசலேமை அவர்கள் முதலாவது இருந்த எருசலேம், அதாவது இப்போ எருசலேமோட அளவு வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறதான அந்த காரியம் என்ன சொல்கிறது என்றால், 12,000 ஸ்தாதி சதுர அளவுள்ளதாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப 12,000 ஸ்தாதி அளவுள்ள காரியம் என்று பார்க்கும்போது எத்தனை வருதுன்னா, கிட்டத்தட்ட 2220 அடிகள் நீளம், 2220 அடிகள் அகலம் கொண்ட, உயரம் கொண்ட ஒரு மிக முக்கியமான நகரம் தான் புதிய எருசலேம் என்று வருகிறது. இது பழைய எருசலேமினுடைய அளவாகவும் காண்பிக்கப்படுகிறது. பழைய எருசலேமும் இவ்வளவு இருக்கும் என்றால் இஸ்ரேல் தேசம் எவ்வளவு இருக்கணும் இல்லையா? சரி, இஸ்ரேல் தேசத்தின் அளவு பக்கத்தில் வைக்கலாம். 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் எருசலேம் எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்குது என்பதை குறித்து நம்ம பார்ப்போம். இப்போ 2000 வருடங்களுக்கு முன்பாக, இல்லைன்னா தாவீது அரசாண்ட காலங்களில் அவர் ஆளுகை செய்து வந்த எருசலேமினுடைய அளவு கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா 8880 கிலோமீட்டர் சுற்றளவு. ஆனால் இன்று இருக்கின்ற சுற்றளவு மிக மிக குறைவு. என்னன்னு சொன்னா, இந்தியாவினுடைய இந்த அளவு எவ்வளவு வருதுன்னா, இந்தியாவினுடைய சுற்றளவு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 7516 கிலோமீட்டர். அப்போ 7516 கிலோமீட்டரை நம்ம டிவைடு பண்ணும்போது மிக மிக குறைவாக வருகிறது. அப்படின்னா இந்திய தேசத்தை மட்டுமல்ல, கூட இருக்கிற நேபாள், பூடான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இதெல்லாம் இணைத்து கொண்டால் வருகின்ற அளவை விட பெரிய அளவு எருசலேமினுடைய அளவு. ஆனா இன்னைக்கு இருக்கிற எருசலேம் 1850 வருடங்களுக்கு பின்பாக தோன்றின இஸ்ரேல் தேசத்தில் இன்னைக்கு இருக்கிற அளவு என்னவென்று கேட்டால், தோராயமாக ஒரு தமிழ்நாடு அளவுக்கு அது இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இந்திய தேசத்தினுடைய அளவு எவ்வளவு இருந்துச்சோ அந்த அளவு தமிழ்நாடு அளவுக்கு சுருக்கப்படும் பொழுது அந்த வரலாற்று காரியங்கள் வேதாகமத்தில் இருப்பது போல தாவீது இருக்கிற இடம், சோதோம் கொமோரா, இல்லை என்றால் சாலமோன் கட்டின அரண்மனை மற்றும் இயேசு பிறந்த இடம், மரித்த இடம், அடக்கம் பண்ணப்பட்ட இடம் என்று ஒரு பெரிய ஒரு காரியத்தை வேதாகமத்தை நேரடியாக பார்ப்பது போல அங்கே எல்லா இடத்தையும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுகிறது என்றால், நல்லா கவனிங்க, ஒரு 30 வருஷத்துல, 30 வருஷம் சொன்னா இயேசு கிறிஸ்து பிறந்த 30 வருஷத்துல பிறக்கும் போது திராட்சை தோட்டமாக இருந்ததான ஒரு இடம், அவர் 33வது வருஷத்துல மரிக்கும் பொழுது கல்வாரி கொண்டை அந்த கொல்கத்தா மலையாக மாறினதாக நம்ம பார்க்கிறோம். அதாவது குப்பை கொட்டுகிற இடமாக மாற்றப்பட்டதாக வேதத்துல பார்க்கிறோம். அப்போ ஒரு 33 வருஷத்திலேயே ஒரு அழகான தேவ தோட்டமாய் இருந்த இடம் குப்பை கொட்டுகிற ஒரு கல்வாரி மலையாக மாறுகிறது என்றால் 1850 வருடங்கள் கழித்து கிடைத்த ஒரு இஸ்ரேல் தேசத்தில் அது அப்படியே இருக்குமா? சான்ஸே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இன்னைக்கு வரலாற்று சின்னங்கள் அரசியல் கட்சிகளினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அதிகார வர்க்கத்தினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ நடந்தது என்ன, உண்மையான காரியம் என்னவென்று பார்க்கும் பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், இது பயங்கரமான ஒரு சூழ்ச்சி, நயவஞ்சகத்தில் கட்டப்பட்டதான ஒரு கலை. அதான் இஸ்ரேல் தேசம் புதிதாக உருவாகும் பொழுது அவர்களுக்கு பணம் இல்லை, பைனான்சியல் சோர்ஸ் ஒண்ணுமே கிடையாது. அப்ப இருந்தவங்க யோசிக்கும் போது நாம் டெவலப்மெண்ட் ஆவதற்கு மக்கள் கொண்டு வந்து பணம் கொடுக்கணும்னா டூரிஸ்ட் பிளேஸை இதை மாற்றணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. இப்போ ஒவ்வொரு ஏரியா, நம்ம ஏரியாவில் இருக்கும் கன்னியாகுமரிக்கு நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க. ஏன் வருவாங்க அப்படின்னா, 3 பக்கம் கடல், ஏகப்பட்ட விவேகானந்தர் பேலஸ் அது இதுன்னு சொல்லி கடலுக்குள்ள கட்டி வச்சிருக்காங்க, பார்க்கறதுக்கு உலகம் மொத்தம் வர்றாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸை மற்றவர்கள் காணத்தக்கதான ஒரு அமைப்பாக மாற்றும் பொழுது மற்றவரோட வருகை, பண வருகை செழிப்பு உண்டாகும். அப்போ கன்னியாகுமரி கடல்ல ஒண்ணுமே கிடையாது. திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பேலஸு, மியூசியம், காமராஜர் பேலஸு மற்றும் காந்தி மண்டபம் இப்படி சொல்லி அடுக்கடுக்க நிறைய கட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த டூரிஸ்ட் பிளேஸ் டெவலப்மெண்ட் ஆகும்போது 3 கடல் சேர்கின்ற இடம் மட்டும் இல்லை, இந்த இடத்துல போனால் சுற்றுலாவுக்கும் நிறைய இடம் இருக்குன்னு சொல்லி மக்கள் அதிகமாக வருகை தந்தார்கள். இதன் மூலமாக கன்னியாகுமரி சுற்றுலா தலத்துக்கு நிறைய அதிகமான பண வருவாய் உண்டானது. நான் கன்னியாகுமரிங்கிறதுனால இதை சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதே போல நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் தான் உருவாக்குறாங்க. இதே போல தான் எருசலேமை டெவலப்மெண்ட் பண்றதுக்கு இஸ்ரேல் தேசத்தில் உள்ள தலைவர்கள் ஒரு பிளான் பண்ணாங்க. அந்த பிளான் என்னவென்று கேட்டால், பைபிள்ல இருக்கிற காரியத்தை நம்ம ஒரு செட்டப் மாதிரி பண்ணலாம். இந்த செட்டப் மாதிரி பண்ண பிறகு இதை வந்து மக்களுக்கு வந்து நம்ம வெளிப்படுத்தலாம், நீங்களாம் வந்து பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி. கரெக்ட், நம்ம வந்து இயேசுவை நம்பலனாலும் உலகத்தில் இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாம் இயேசுவை நம்புவதனால் அவர் பிறந்த இடத்தை பார்ப்பதற்கு கண்டிப்பாக வருவார்கள் என்பதை அவர்கள் கணித்தார்கள். அதன்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, முதலாவது இஸ்ரேல் தேசத்திலே எருசலேம் என்கிற ஒரு இடத்தை மிக முக்கியமாக குறிப்பிட்டு வைத்துவிட்டு அவர்கள் இருக்கிற தேசம் முழுமையாக அவர்கள் வேதாகமத்தின்படி ஒரு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் ஆபிரகாம் எங்க இருந்தாரு, மோசே எங்க இருந்தாரு, யோசுவா எங்க இருந்தாரு, இப்படி சொல்லி சில குறிப்பிட்ட மிக முக்கியமான சம்பவங்களை அவர்கள் டிராமா மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி அவர்கள் பண்ண ஆரம்பித்தார்கள். இது பண்ண ஆரம்பித்த உடனே இதுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து 3 பங்கு, அதாவது லோக்கல் கவர்மெண்ட் இருக்குன்னு சொன்னா மைனாரிட்டியில் கிறிஸ்டியன் மைனாரிட்டில ஒரு பங்கு, ஒரு ஆப்ஷன், ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் வரும். ரெண்டாவது இஸ்ரேல் தேசத்திலிருந்து ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக இதுக்கு ஒரு கமிஷன், மூணாவது அமெரிக்கா தேசத்திலிருந்து ஒரு கமிஷன். இந்த மாதிரி 3 விதமான பொருள், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஒரு ஆள், ஒரு நபர் இஸ்ரேல் தேசத்துக்கு ஒரு டூரிஸ்ட் விஷயமாக பல பேரை ஒரு குரூப்பாக கூட்டி கொண்டு வந்தால் உங்களுக்கு நாங்கள் இதை வெகுமதியாக அளிக்கிறோம் என்று சொல்லி அவங்க அறிவித்தார்கள். இதை கேட்ட உடனே பணாசை உடையவர்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள், தங்களோட மினிஸ்ட்ரியை டெவலப்மெண்ட் பண்ணுவதற்காக பாஸ்டரும் இறங்கினார்கள், ஆராதனை டிவி சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய சேனல் இறங்கிச்சு, தேசத்தில் இருக்கிறதான வியாப்தமாக இருக்கிற அநேகம் பேர் இறங்கினாங்க. முதல்ல சாதாரணமாக தொடங்கப்பட்டதான அந்த காரியம் பிற்காலத்திலே ஒரு பெரிய வளர்ச்சி உடையதாக மாறினது. வளர்ச்சியுடைய மாமூலாக கிடையாது, கோடி மில்லியன் கணக்கு ட்ரில்லியன் கணக்கான பண வருவாயை இஸ்ரேல் தேசத்தில் உண்டாக்குவதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிடம் அது என்கிற அந்த செட்டிங்கை பார்ப்பதற்காக. அடியேன் பேசுகிறேன், அங்கே இருப்பதெல்லாம் டிராமா. அவர்கள் காண்பிக்கிற இடமெல்லாம் 100க்கு 99% உண்மை கிடையாது. அப்ப உண்மை இல்லாத ஒரு காரியத்தை காட்டி அவர்கள் தேசத்தை டெவலப்மெண்ட் பண்றதுக்காக தமிழ் மக்களுடைய பணத்தை அவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள். கிரைஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் அதை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இது மூலமாக கூட்டிட்டு போனவங்களுக்கு ஒரு வருவாய், அங்க டூரிஸ்ட் பிளேஸ் நம்ம போறதுனால அவங்களுக்கு லாபம், அங்க ஹோட்டல்ஸ், அங்குள்ள சாப்பாடு எல்லாமே விற்பனை ஆகிறது. நிறைய பேர் பிழைப்பிற்கு ஒரு வழி உண்டானது. ஸோ ஆண்டவருடைய பணத்தை வீணாக மாற்றினால், ஆண்டவருக்கு விரோதமாக துரோகம் செய்தால் காலம் வரும்போது ஆண்டவர் அக்கினியினால் தான் அதை அழிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த இஸ்ரேல் தேசத்துல பரிசுத்தம் கிடையாது. அங்கே இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என்றால், பகலிலே தாயும் மகனுமாய் இருப்பார்கள், இரவிலே வந்தால் அவர்கள் அந்த உறவையே மறந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பயங்கரமான ஒரு பாவத்தின் பின்னணியில் இருக்கிற ஒரு தேசம்தான் இஸ்ரேல் தேசம். அந்த தேசத்தை புண்ணிய நகரம் என்றும் பரிசுத்த நகரம் என்றும் அங்க போன பரலோகம் போயிடலாம் என்றும் கிறிஸ்தவர்கள் தவறாய் நினைத்துக் கொண்டு கிறிஸ்தவ தலைவர்கள் ஆராய்ந்து பார்க்கிறவர்களும் சரி, வேத போதகர்களும் சரி, கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் அதை தவறான கோணத்தில் கண்டுபிடித்து அவர்கள் இப்படி போய் செய்தது தெய்வ குத்தமாக மாறுகிறது. இதுக்கு பின்னணியில் என்னென்ன இருக்கிறது என்பதை களையெடுப்பு செய்தியில் அடுத்த செய்தியில் கொண்டு வருகிறோம். இன்று நியாய தீர்ப்பு வந்திருப்பது யாரெல்லாம் இன்று தெரிந்தே பணம் சம்பாதிப்பதற்கு கிறிஸ்தவர்களை மோசம் செய்து இஸ்ரேல் தேச சுற்றுலா கூட்டி சென்றார்களோ எல்லா பேரும் நியாய தீர்ப்பிலே வந்திருக்கிறார்கள். இது ஆரம்பம்தான். இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிற அந்த அழிவு, அநியாயமாய் சம்பாதித்த பணத்தினால் கட்டி வைத்த எல்லாமே எரிந்து சாம்பலாகிவிட்டது. ஏன் எரிந்தது என்றால், தெய்வ கோபம் வெளிப்படும் பொழுது தேவ சித்தத்துக்கு விரோதமானவர்களை ஆண்டவர் எரித்து சாம்பலாக்குவார். இந்த காரியம் அப்படியே தமிழ்நாட்டில் ஊழியர்களுக்கு நடக்கும். எந்தெந்த ஊழியரெல்லாம் ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, இந்தியாவில் எந்தெந்த ஊழியரெல்லாம் இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு, கமிஷனுக்கு ஆசைப்பட்டு, வெகுமதி என்ற பெயரிலே அவர்கள் வயிற்றை பிழைப்பு நடத்துவதற்காக அநேக கிறிஸ்தவர்களை ஏமாற்றி கூட்டி சென்றார்களோ அவருடைய சொத்துக்கள், அவருடைய சேர்த்து வைத்த பணங்கள் எல்லாம் அழியும், அது நஷ்டத்தில் மாறும் என்பதை ஆண்டவர் முன்னெச்சரிக்கிறார். நல்ல பிரியமானவர்களை, இஸ்ரேல் தேசம் போதை தவிருங்கள், இருதயத்தில் இஸ்ரேல் தேசத்தை கட்டுங்கள், வேதத்தில் எருசலேமை பாருங்கள். இல்லாத ஒன்றை இருக்கிறதை போல காண்பிக்கிறதான அந்த டிராமா போல இருக்கிறதான எக்ஸிபிஷனை பார்த்து ஏமாறாதீர்கள் என்று தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நெருப்பு வந்ததே காரணம் என்னன்னா, அவர்கள் பண்ணி வைத்திருக்கிற அந்த விளம்பர காரியத்தை, எக்ஸிபிஷனை எரித்து சாம்பலாக்குவதற்காக தான் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். பின்ன உங்களுக்கு சொல்றது என்னன்னா, எருசலேமுக்காக ஜெபியுங்கள், இஸ்ரேல் தேசத்துக்காக ஜெபிங்க. யாருக்காக எதுக்கு ஜெபிக்க போறீங்க? உங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்காக ஜெபிங்க. உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறது ஜெபிங்க. இஸ்ரேல் தேசத்தில் உள்ள நரக என்ன சொல்றது, ஒரு பின்மாறி சென்றவன், இன்றும் இயேசுவை கடவுள் என்று நம்பாதவன், அவனுக்காக ஜெபிச்சு என்ன லாபம்? பக்கத்து வீட்டுல போய் ஜெபிங்க. இஸ்ரேல் தேசம் அழிவுக்குரியதா மாறும் பொழுதுதான் யூதர்கள் பல பேர் தெய்வத்தை நோக்கி திரும்புவார்கள். அதனால சத்தியத்தையும் அறிவீர்கள், வேதங்களை அறிவீர்கள், ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் ஆராயாமல் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் உங்களோட வாழ்நாட்களை குறைத்து கொண்டிருக்கிறது. சரி, கர்த்தர் மகிமைப்படுவாராக. இன்னொரு செய்தி, நம்ம இதே செய்தியில போட்டோ போட்டு யாரெல்லாம் இதுக்கு காரணம்னு சொல்லி நம்ம பேசுவோம். ஞானஸ்நானம் கொடுக்கிற யோர்தான் நதி என்பது யோர்தான் நதியில் நடந்ததா, யோர்தான் நதி பக்கத்தில் இருக்க குளத்தில் நடந்ததா, எருசலேம் கூட்டு போகிற தலைவர்கள்லாம் மறுபடியும் யோர்தான் நதியில ஏன் முங்க சொல்றாங்க, இதோட பின்னணி என்ன என்பதை அடுத்த செய்தியில பார்ப்போம். களையெடுப்பு செய்தி காத்திருங்கள். Wisdom Francis Jagan, Hyderabad. Praise the Lord.